Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான தக்காளி ஊறுகாய் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். 6 மாதம் ஆனாலுமே கெடாமல் இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் எளிமையாகவும் செஞ்சிடலாம். வாங்க இப்போ நம்ம சூப்பரான சுவையில் தக்காளி ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் இன்றைக்கி 1 கிலோ அளவுள்ள தக்காளி பழம் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி தக்காளி பழம் நீங்கள் எந்த தக்காளி பழம் வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. நாட்டு தக்காளி பழம், பெங்களூர் தக்காளி பழம், நிறைய வகை வகையாக தக்காளி பழம்லாம் இருக்குங்க. எதை வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்குறேங்க. 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் கடுகு, இதை ரெண்டையும் வறுத்து பவுட்ரு பண்ணுங்க. 1/2 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 4லேருந்து 5 காஞ்ச மிளகாங்க, கருவேப்பிலை இலைகள் தேவையான அளவு, பெருங்காயத்தூள் 1/2 டீஸ்பூன், பூண்டு வந்து ஒரு 15 பூண்டு பல்ல நான் இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ வாங்க நம்ம முதல்ல தக்காளி ஊறுகாவுக்கு தக்காளி எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நமக்கு வந்து இந்த மேலே இருக்கிற இந்த பகுதி நமக்கு தேவையில்லாத பகுதிங்க, இதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு ரெண்டாக கட் பண்ணிக்கிங்க. திரும்ப ரெண்டாக கட் பண்ணதை திரும்ப ரெண்டாக கட் பண்ணிவிட்டு திரும்ப ரெண்டாக கட் பண்ணதை திரும்ப 3 3 பீஸாக கட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்கள் அப்படி செய்யலாங்க. ஒரு சில நேரம் உங்களுக்கு இந்த மாதிரி செய்யாமல் நீங்கள் தோலை உரிச்சிட்டு செய்யணுன்னா ஆவியில் வேக வச்சு தோலை உரிச்சிட்டு செய்யலாங்க. நான் இன்றைக்கி தோலெல்லாம் உரிக்காமல் அப்படியே தாங்க செய்ய போகிறேன். இப்போ நான் தக்காளி பழத்தை எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இதான் நமக்கு தேவையில்லாத பகுதிங்க, அதை போட்டுடலாம். வாங்க இப்போ நம்ம தக்காளி ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பில் வந்து ஒரு பெரிய வாணல் வச்சுருக்கேங்க, அகலமான வாணல். அந்த வாணலில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற 1 கிலோ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னும் அடுப்பை ஆன் பண்ணலாங்க. இதுக்கப்புறமா ஆன் பண்ணிக்கலாங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தக்காளிலாம் நல்லா வெந்து தண்ணி விட ஆரம்பிச்சிருக்கோங்க. இடையில இடையில மிக்ஸ் பண்ணணுங்க. இதுக்கு ஒரு 30 நிமிஷம் ஆகுங்க அந்த தண்ணி சுண்டுறதுக்கு. அடுப்பை வந்து திரும்பவும் மூடி வச்சுட்டு திரும்ப ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு முக்கால் பழம் அளவுக்கு தக்காளி பழம்லாம் நல்லா கரைஞ்சி அதில் இருக்கிற வாட்ரு ஃபுல்லாகவே நமக்கு வெளியே வந்திருக்கு பாருங்க. இந்த வாட்ரு எல்லாமே நமக்கு வந்து என்ன பண்ணணும்னா நல்லா திக்காகணுங்க. இடையில இடையில மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிங்க. சிம்மில் வச்சா 30 நிமிஷம் ஆகும். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு மாற்றி மாற்றி செஞ்சிங்கன்னா 20 மினிட்குள்ளே இந்த தண்ணி வந்து உங்களுக்கு ட்ரை ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், ஓரலாக தண்ணி நல்லா ட்ரை ஆகிட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த புளி கரைசல் தண்ணியை நல்லா கரைச்சிட்டு அதில் இருக்கிற சக்கையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு தக்காளி கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த புளி கரைசல் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, இதுவும் தக்காளி கூட நல்லா மிக்ஸ் ஆகி வெந்து சுண்டி வரணுங்க. இதுக்கு ஒரு 15 நிமிஷம் ஆகுங்க. அது வேகட்டும். அதுக்குள்ளேயே நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம இப்போ ஒரு பவுட்ரு பண்ணிக்கலாங்க. இந்த ஊறுகாய்க்கு வெந்தயத்தையும் கடுகையும் வறுத்துட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிய விட்டு வறுத்துக்கலாங்க. வெந்தயத்தை நல்லா செவக்க வறுத்துக்கணும். கடுகு நல்லா பொரியணுங்க. அப்போ தான் நமக்கு அந்த பொடி பண்ணி இந்த மசாலாவை நம்ம மேலே தூவுறப்ப அந்த ஊறுகாயில் வாசனை அவ்வளோ சூப்பராக எம்மியாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நமக்கு நல்லா செவக்க வறுந்து வந்துருச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. பொரிஞ்சு முடிச்சிருச்சுங்க. இதை நம்ம உடனே ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற விட்டுறணுங்க. அதே வாணலில் இருந்ததுன்னா கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தனியாக ஒரு பிளேட்டுக்கு கொட்டி நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்ட பிறகு நம்ம பொடி பண்ணுற மிக்சி ஜார் எடுத்து பொடி பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஃப்ளேவர் கொடுக்குங்க இந்த வெந்தயமும் கடுகும் இந்த தக்காளி ஊறுகாய்க்கு. வாங்க, இப்போ நம்ம ஆறிடுச்சு. ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு தேவையில்லை. கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலும் ஓகே தான். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்குங்க. கையில் எடுத்தோன்னா லைட்டாக ஒட்டணும். அந்த அளவுக்கு இருந்தால் ஓகே தாங்க. இப்போ வாங்க, நம்ம வேக வச்ச தக்காளி புளிக்கரைசல் தண்ணி நல்லா வெந்து நமக்கு நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். தண்ணிலாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நமக்கு சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம இதை வந்து ஒரு பக்கம் இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ வாங்க, நம்ம தக்காளி ஊறுகாய் தாளிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கிங்க. வாணலில் ஒரு 1/4 கப் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. நல்லெண்ணெய் தாங்க ஆட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். ஒரு 6 மாதம் வரையும் கெடாமல் இருக்கும். இப்போ இது கூட கடுகு வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்குங்க. காஞ்ச மிளகா ஒரு 4லேருந்து 5 மிளகாவை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கிள்ளி ஆட் பண்ணிக்கிங்க. கருவேப்பிலை இலைகள் ஒரு 2லேருந்து 3 கொத்து ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பூண்டு போட்டுக்கலாங்க. நான் ஒரு 15 பல் பூண்டு, மலை பூண்டுங்க. அதனால் நீல வாக்கில் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நாட்டு பூண்டு சேர்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா முழுசாகவே சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி பூண்டில் இருக்கிற இந்த ஈரப்பதம் போகிற வரையும் நல்லா வதங்கணுங்க. இப்போ வதங்கிடுச்சு பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கணுங்க. 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிங்க. 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே இந்த மசாலாவிலலாம் நல்லா வதக்கிக்கிறேங்க. வதங்கின பிறகு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற கடுகு வெந்தயம் அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு அந்த சூட்லேயே நம்ம கிளறி விட்டுக்கலாங்க. கிளறின பிறகு நம்ம வேக வச்சு வச்சுருக்க தக்காளி புளிக்கரைசல் சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாங்க. ஆன் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வெந்து அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுன்னா நமக்கு வந்து தக்காளி ஊறுகாய் ரொம்ப சுவையாகவும் ரொம்ப அற்புதமாகவும் ரெடி ஆகிடுங்க. இந்த தக்காளி ஊறுகாயை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைங்க. நீங்கள் வெளியில் வச்சாலும் உங்களுக்கு கெட்டு போகாது.
ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா வெந்துருச்சு. இடையில இடையில நீங்கள் கிளறி கொடுக்கணும். அப்படி இல்லாட்டி அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு நல்லா கிரேவி திக்காயிட்டு பார்த்திங்களா ஊறுகாய். அதனால் வந்து நம்ம இடையில இடையில மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இப்போ நமக்கு தக்காளி ஊறுகாய்க்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா எல்லாம் வெந்து வந்ததுக்கு அப்புறம் தான் எவ்வளோ அளவு இருக்குன்னு தெரியும். அதனால தான் நான் இந்த ஸ்டேஜில் உப்பு ஆட் பண்ணுறேன். உப்பு வந்து ஒரு உப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் ஊறுகாய் வந்து கெடாமல் அதிக நாளைக்கு நல்லா இருக்குங்க. காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து தக்காளி ஊறுகாய் ரொம்ப நாள் கெடாமல் நல்லா வருங்க. தக்காளி ஊறுகான்னு இல்லை, எல்லா ஊறுகாவும் அப்படி தாங்க செய்யணும். இப்போ நம்ம தக்காளி ஊறுகாய் எண்ணெய் பிரிஞ்சு சட்டியில் ஒட்டாமல் இந்த மாதிரி திரண்டு வருது பாருங்கள். இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க தக்காளி ஊறுகாய். இது மேலே 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. நல்லெண்ணெய் தாங்க ஆட் பண்ணி செய்யணும். தேங்காய் எண்ணெயை முடிஞ்ச வரையும் அவாய்ட் பண்ணுங்கள். கல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா எண்ணெயோடய நல்லெண்ணெய் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் இந்த ஊறுகாய் ரெசிபி செய்கிறப்ப. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு சூப்பரான சுவையான தக்காளி ஊறுகாய் வந்து தயாராகிடுச்சிங்க. தயிர் சாதம், வெரைட்டி ரைஸு எல்லாத்துக்குமே செம்ம சைடிஷ்ஷாக இருக்குங்க. சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் தக்காளி ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு
எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.